மேஷம் சொன்னாலே செவ்வாயோட ஆதிக்கத்துல பிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே செவ்வாய் பகவானுடைய அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா எதுலையுமே போராடக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடியவங்க. அதனாலதான் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு போராட்டங்கிறது சின்ன வயசுல இருந்தே இருக்குங்க. எல்லாருக்கும் சாதாரணமா கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இந்த ராசிக்காரங்களுக்கு இவங்க கஷ்டப்பட்டாதான் போராடினாதான் கிடைக்கிற மாதிரிங்கிறது இருந்திருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில இவங்க மத்தவங்களுக்காக நிறைய விஷயங்கள் போராடுவாங்க. குடும்ப உறுப்பினரா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், கூட பிறந்த சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், அவங்களுக்காக நிறைய விஷயங்களை பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா கடைசியில திரும்பி பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு உதவி செய்யக்கூடியதா இருக்கட்டும், போராடக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், மத்தவங்க மூலியமா எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. கடைசி வரைக்கும் தன் கையே தனக்கு உதவின்னு வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதனாலேயே என்னவோ இவங்க எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. எதிரியா இருந்தா கூட, ஒரு பிரச்சனையா இருந்தா கூட நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தைரியம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில கடைசி வரைக்குமே போராடி ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். இப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லைங்க. பாசம் பந்தம் இல்லாம நிறைஞ்சுதான் கிடக்குது. குடும்பமா இருக்கட்டும், மத்த இடத்துலயா இருக்கட்டும், பாசத்துல எந்த குறையுமே இல்லைங்க. நீங்க எல்லார் மேலேயுமே அன்பு செலுத்துறீங்க, பிரதிபலன்கிறது எதிர்பார்க்காம தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பல பாதிப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த படப்படப்பை முன்கோபத்தை கொஞ்சம் குறைக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான். அதுலயுமே முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுங்க, ஆனா வாழ்க்கை துணை கண் கலங்குற மாதிரி எதுவும் பேசுறாதீங்க. இந்த நேரம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். உங்க வாழ்க்கை துணையா இருக்கட்டும், வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளா இருக்கட்டும், பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச வேண்டாம். அவங்கள கண் கலங்க வச்சிடாதீங்க. இந்த நேரம் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குருவோட அமைப்பும் உங்களுடைய ராசி அதிபதியுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். வரக்கூடிய நேரம் எல்லாமே உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை செய்யக்கூடிய அமைப்புங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அந்த வகையில மேஷராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கணும், எந்த விஷயத்துல எல்லாமே சாதகமான பலனை பெற இருக்க போறீங்க, தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா முதலாவதா குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இந்த காலகட்டம் மேஷராசி என்றவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய வகையில சிறப்பான நேரம் தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்ப வாழ்க்கையில ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காது. பந்த பாசம் எல்லாமே சிறப்பு தான். ஆனா உங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றங்க. கணவனா இருந்தா மனைவியாலையும், மனைவியா இருந்தா கணவனாலையும் இந்த நேரம் நல்ல பலன் தான். இதனாலதான் இந்த நேரம் நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய நேரம். இதனால வீட்டுல நீ அடு அடுத்து வரக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். அதனால கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சா சுப செலவு செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லதுதான். தேவையில்லாத விரைய செலவு, பண நஷ்டம் ஏற்படுறதை விட உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உங்களுடைய வாரிசுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் நீங்க சுப செலவு ஏற்படுத்திக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ராசிநாதன் அஷ்டமத்துல இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க மத்தவங்க கிட்ட நீங்க தேடி போய் வம்பு விலைக்கு வாங்காதீங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மனசுல ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். அதை மத்தவங்க கிட்ட விவாதம் செய்யறது வேண்டாம். அது இன்னும் தான் பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரே விஷயத்தை சிந்திச்சு குழம்புறதை விட உங்க மனசுக்கு சரின்னு பட்டா எந்த விஷயத்தையும் செய்யுங்க. இல்லைன்னா குழப்பமா இருந்தா வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க. இல்லைன்னா தாய் தந்தை கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டு செய்யலாம். மத்தபடி இந்த நேரம் சிறப்பு தான். வீண் பழிக்கு ஆளாகிறாதீங்க. இந்த நேரம் சம்மந்தம் இல்லாத வீண் பழிங்கிறது வீடு தேடி வரும். அதனால அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். மத்தபடி மன வருத்தம் இல்லை, வாகன பயணத்துல கவனமா இருங்க. பண தேவை இருந்தாலுமே இந்த நேரம் வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகம் தான். சமாளிக்கக்கூடிய அளவுக்குங்கிறது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொழில் வியாபாரத்துல இருந்த நெருக்கடி நீங்குது. இந்த நேரமும் தொழிலையும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. கவனம் கொடுத்தா நல்ல பலனை இந்த நேரம் பெற முடியும். எதுலையும் அலட்சியமா இருக்கக்கூடாது. மனசு குழப்பம் இருக்கிறதால உங்களாலேயே ஒரு வேலையில கவனம் கொடுக்க முடியாது. ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுக்கும், ஒரு அலட்சியத்தை கொடுக்கும். அதை தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். அதனாலதான் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. குடும்பத்திலயுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் மருத்துவ செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். அதனால இந்த ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். அவங்க போக்குல விட்டு பிடிக்கிறது நேரம் நல்லது. ஆனாலுமே கொஞ்சம் கண்காணிக்கணும். எங்க போறாங்க, எங்க வராங்க, கல்வி நிலை எப்படி இருக்கு, அவங்களோட செயல்பாடு என்னங்கிறத கண்காணிக்கணும். கொஞ்சம் அன்பா நான்கு வார்த்தை தட்டு கொடுத்து பேசினாவே போதும், சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் கொஞ்சம் மத்தவங்க வழியில தொல்லை இருக்குங்க. யார் பேச்சையும் நம்பி இந்த நேரம் நீங்க களமிறங்க கூடாது. எல்லாருமே இந்த நேரம் நல்ல விதமா தான் பேசுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் எதிரி தொல்லை அதிகம் தான். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மெத்தனமா இருக்காதீங்க. ஒவ்வொரு வேலையிலுமே தினசரி செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பேச்சாலதான் பல பாதிப்பு. அதனால பேச்சு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடியவங்க ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த குறையுமே இல்லை. இந்த நேரம் கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி மாதிரியான பிரச்சனை, அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சரும பிரச்சனை பெருசா இல்லைனாலுமே ஆரம்பத்திலேயே நீங்க கவனம் கொடுத்துக்கிறது நல்லது. பயணங்கள் கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. பயணம் போறீங்கன்னா உங்க உடைமைகளை பொருட்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க. அதே மாதிரி வேலைன்னு வர்றப்ப வேலை சுமை இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே திறமையா வேலை செஞ்சு முடிப்பீங்க. பாராட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே புதுசா முதலீடு செய்யறது கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கலாம். அனுபவப்பட்ட விஷயமா தான் தாராளமா செஞ்சுக்கலாம். மற்றபடி லாபம் கிடைக்கும், ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும், நல்ல விலை லாபம் வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட ஓரளவு சாதகம் தான், எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தா விட்டதை பிடிக்கலாம். கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வருமானம் பொறுத்த வரைக்குமே சிறப்புங்க. பொருளாதார நிலை சிறப்பு தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு கொஞ்சம் பயணம் காத்திருக்குது. பயணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகம் தான், அதுல எந்த குளறுபடியும் இல்லை. பயணத்தை சரியா பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டு பயணமும் உங்களுக்கு காத்திருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே கட்சியில உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க, நிறைய வாய்ப்பும் கிடைக்கும். நீங்களுமே இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும். கட்சி மாற்றம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன் தான். மனசு குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம இருக்க பாருங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுல உறுதியா நில்லுங்க. கண்டிப்பா அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நினைவாற்றலும் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டம். கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான கல்வி நிலை, ஆசிரியருடைய ஆதரவு, பெத்தவங்களுடைய ஆதரவு எல்லாமே சிறப்பா இருக்குது. படிச்சதுமே மனசுல தங்கும். அதனால ஒரு ஆர்வத்தோட பாடங்களை படிச்சீங்கன்னா இந்த நேரம் நீங்க விருப்பப்பட்டது நடக்கும், விருப்பப்பட்ட மதிப்பெண் கிடைக்கக்கூடிய நேரம் தான். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு சிறப்பு தாங்க. விவசாய சம்பந்தப்பட்ட வசதி எல்லாமே நியாயமான விலையில கிடைக்கும். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். கால்நடை புதுசா வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பக்கத்திலே இடம் வாங்கக்கூடிய யோகமும் பெரும்பாலான மேஷராசி என்பவர்கள் விவசாய நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் இந்த நேரம் அதிகப்படியான உடல் உழைப்பு நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. உடல் உழைப்பு ஒரு பக்கம் நல்லதா இருந்தாலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனத்துல எடுத்துக்கணும். முடிஞ்சப்ப எல்லாமே நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கோங்க. தேவையில்லாத மனக்கவலை தான் உங்களுக்கு எதிரி. அதாவது உங்களுக்கு எதிரி நீங்க தான். சம்பந்தமில்லாத தேவையில்லாத பிரச்சனையை நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கிறது, நடந்து முடிஞ்ச விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறது, எதிர்காலத்தை நினைச்சு குழப்பிக்கிறது, இப்படியே உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. கவலைங்கிறது வாழ்க்கை கிடையாது இல்ல, இது நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். மத்தபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மனசு எதை எதெல்லாம் உங்க மனசு அமைதியா இருக்குமோ அந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு, அதே மாதிரி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது, நிறைய பேருக்கு இந்த பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பிடிக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க மனசை அமைதிப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்ய பாருங்க. தூங்கி எழுந்ததுமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. சூரிய பகவானுடைய வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லதுதான். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமையான வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு இந்த நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. எந்த காலமும் மேஷராசி அன்பர்கள் கந்தவேல் முருகனை விட்டுறாதீங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்ய செய்ய இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். நட்சத்திர ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பல காரியம் நல்லபடியா நடக்கும். முக்கியமான ஒருத்தருடைய உதவி கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். தொழில் வாழ்க்கையில உங்களுக்கு உதவுறதுக்கு யாராவது ஒருத்தர் துணையா நிற்பாங்க.
பகைங்கிறது பெருசா இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்கன்னா அதை நோக்கி நீங்க ஒரு கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொழில், வியாபாரம், குடும்ப நிலையில எல்லாமே சிறப்பு தான். கடன் பிரச்சனை அவ்வளோக்கும் தொல்லை இல்லை, போட்டியும் பெருசா இல்லை, வேலையில நல்ல மாற்றம், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பா இருக்குதுங்க. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கணும். படப்படப்பா பேசுறது வேண்டாம். அதே மாதிரி நிதானத்தை இழக்கிறது வேண்டாம். நிதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். அதே செயல்பாடு தான் வீட்டிலையும். அதே மாதிரி நிறைய வாய்ப்பு வர காத்திருக்குதுங்க. வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க, தன்மையை நடந்துக்கோங்க. எதிர்பார்க்கக்கூடிய அளவுல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வருமானம் கொண்டு வர முடியும். ஆனா சின்ன சின்ன எதிர்பாராத செலவு இருக்குது. அதனால கையிருப்புங்கிறது கொஞ்சம் வச்சிருக்கிறது நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது அதனால வராது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடியே குடும்பத்துல ஒரு பக்கம் பிரச்சனை, இல்லைன்னா வெளியில பிரச்சனை, சொந்த பந்த வகையில பிரச்சனைனே போயிருந்திருக்கும். அது கூட பிறந்தவங்க வகையில தான் நிறைய கொஞ்சம் பாதிப்பு நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைமை தீரக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு சிறப்பா இருக்குது. குழந்தைகள் வழியிலும் நல்ல மாற்றம் தான். எங்க போனாலும் பேச்சு தாங்க முதல்ல நீங்க கவனம் கொடுக்கணும். பேச்சால பல விஷயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதா இருக்கட்டும், பாதிப்பா இருக்கட்டும், பேச்சுல தான் நடக்குது. அதனால பேச்சுல கவனம் பாருங்க. கடன் பிரச்சனை பெருசா இல்ல. தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே உங்களுக்கு இந்த நேரம் நீங்குது. தொழில நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் அலைச்சல் கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதனால இந்த நேரம் மேஷராசி என்பது பயப்பட வேண்டாம். வீட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பேசவும் வேண்டாம். தொடர்ந்து நீங்க பெண் தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே ஆதி பராசக்தி தாயை நீங்க வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம்.